பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாட்டு பயிற்சி நடைபெற்றது. இந்திய சிறுதொழில் மேம்பாட்டு வங்கியும் புதுடெல்லியில் உள்ள சாதான் நிறுவனமும் இணைந்து நடத்தும் ஒரு வார பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாட்டு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் கட்டமைத்தல் பயிற்சியின் துவக்க விழா வடவள்ளி பகுதியில் உள்ள நேர்டு தொண்டு நிறுவனத்தில் நடைபெற்றது. பயிற்சியை நபார்டு வங்கியின் துணை பொது மேலாளர் திருமலராவ் அவர்கள் துவக்கி வைத்து பேசுகையில், நபார்டு வங்கி விவசாயிகளுக்கோ மற்ற தொழில் முனைவோர்களுக்கோ நேரடியாக கடன் கொடுப்பதில்லை என்றும் அரசுடைமை வங்கிகளில் கடன் பெற்றிட உதவி வருவதாகவும் தெரிவித்தார். பெண் தொழில் முனைவோர்கள் கணவர் உட்பட குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து திட்டமிட்டு தொழில் துவங்கி வங்கி கடன் வசதி மற்றும் அரசு மானியங்களை உரிய நேரத்தில் பெற்றால் தொழிலில் சிறப்படைய முடியும் என தெரிவித்தார். வருமானத்தை பெருக்கிற நபார்டு நிதியுதவியுடன் நேர்டு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம் துவக்கப்பட்டுள்ளதாகவும் பெண்கள் குறிப்பாக மலைவாழ் மக்கள் இதில் சேர்ந்து பயன்பெற்றிடுமாறும் உதவி பொது மேலாளர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் கருத்துரை வழங்கி பேசிய நேர்டு தொண்டு நிறுவன இயக்குனர் பேராசிரியர் முனைவர் சவ் காமராஜ் அவர்கள், ஒரு வார பயிற்சியில் முதல் 2 நாட்களில் தொழில் செய்வோருக்கு புக் கீப்பிங் என்று சொல்லப்படுகின்ற ரொக்க பதிவேடு, கடன் வாங்குபவர்கள் மற்றும் கடன் கொடுப்பவர்கள் பதிவேடு, உதயம் பதிவு செய்தல், ஃபேஸ்புக் மின் வர்த்தகம் செய்தல், அரசு நிதியுதவி மற்றும் மானிய வசதி கூடிய கடன் திட்டங்களான முத்ரா திட்டம், 59 நிமிடங்களில் பிஎஸ்பி கடன் திட்டம், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வளர்ச்சி திட்டம், ஸ்டாண்ட் அப் திட்டம் போன்றவைகள் இப்பயிற்சியின் மூலம் பெண்களை சென்றடைய வழி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொழில் புரிவோர்கள் தங்கள் தொழிலை முறைப்படுத்த சிறு குறு அமைச்சகத்தின் உதயம் பதிவு, சேவை வரி பதிவு போன்றவற்றின் மூலம் வியாபாரம் முறைப்படுத்தப்பட வேண்டியது பற்றியும், வியாபாரத்தை மேம்படுத்திட டிஜிட்டல் பண வர்த்தகம், இ காமர்ஸ் வர்த்தகம் போன்ற பண வர்த்தகம் பற்றியும், டிஜிட்டல் பண வர்த்தகத்தில் பண மோசடியை எவ்வாறு தவிர்க்கலாம் போன்றவைகளும் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 1300 பேருக்கு பயிற்சி வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்றிய சாதான் நிறுவன துணைத் தலைவர் ஹரிதர்ஷன் அவர்கள், சிட்பி வங்கியும் சாத்தான் நிறுவனமும் இணைந்து நேர்டு தொண்டு நிறுவனம் மூலமாக பயிற்சியை முடித்தவர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு மானியத்துடன் கூடிய கடன் வசதி ஏற்படுத்தி கொடுத்தல், சந்தைப்படுத்துதல் போன்ற வசதிகளையும் செய்து கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் தலா 1300 பேர்கள் வீதம் 5200 பேர்களுக்கு பயிற்சி மற்றும் கடன் வசதியுடன் பெண் தொழில் புரிவோர்களுக்கு நாங்கள் முன்னேற்றம் என்ற திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தலைமை உரை ஆற்றிய நேர்டு தொண்டு நிறுவன தலைவர் திருமதி சத்யஜோதி காமராஜ் அவர்கள், தங்களது நேர்டு தொண்டு நிறுவனம் பயிற்சியோடு நின்று விடாமல் அவர்களுக்கு தேவையான கடன் வசதி வழங்கி அரசு மானியம் பெற்றுத் தருவதற்கும் உறுதுணையாக இருப்பதாகவும் தெரிவித்தார். உழவர் உற்பத்தி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சசிகுமார் அவர்கள் வரவேற்று பேசினார். இறுதியாக சாத்தான் நிறுவன கோவை கிளையின் ஒருங்கிணைப்பாளர் திவாகர் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி என்று சொல்லப்படுகிற சிட்பி இந்த பேங்கும் சதான் புதுடெல்லியில் உள்ள இந்த நிறுவனம் இணைந்து இந்த 5 நாள் தொழில் பயிற்சியை நடத்துது. இந்த பயிற்சியின் பெயரு பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் மேம்பாடு, we lead அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் இந்த 5 நாள் பயிற்சியை ரெண்டு நிறுவனம் இணைந்து நடத்துறாங்க. இதை நடத்துறது வந்து கோயம்புத்தூர்ல நேர்டு தொண்டு நிறுவனம், அதனுடைய இயக்குநராக நான் டாக்டர் காமராஜ் இருக்கிறேன். இந்த பயிற்சியின் நோக்கமே முதல் 2 நாள் அவங்களுக்கு ஒரு தொழில் முனைவோரா எப்படி செயல்பட முடியும், என்ன தொழிலை செயல்படுறது, அதை எப்படி செயல்படுத்தணும், அதை எப்படி முறைப்படுத்துறது, அதை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிற 2 நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. அடுத்த 3 நாள் அவங்க இந்த பயிற்சி வந்து டெய்லரிங், அவங்க தையல் கலையில எப்படி ஒரு தொழில் நிபுணராக மாற முடியும், நாலு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வேலை பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த பயிற்சி. இந்த பயிற்சியோட 5 நாள் நிக்காம இந்த சதான் அமைப்பு என்ன செய்ய போறாங்கன்னா, அடுத்த 2 வருஷத்துக்கு பயிற்சி முடிச்சதுல இருந்து அவங்க வங்கி கூட்டு போய் அரசு சார்ந்த திட்டங்கள், அரசு திட்டங்களை இவங்க எடுத்து எப்படி செய்ய முடியும், அதை மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு 2 வருஷம் தொடர்ந்து நம்ம லோக்கலா கோயம்புத்தூர் நேர்டு நிறுவனத்தோட இணைந்து மக்களுக்கு பிரயோஜனம் வர மாதிரி இதை செயல்படுத்த போறாங்க. அதுக்காகத்தான் இந்த பயிற்சி நடத்துது. இதுல திரளா குறிப்பா மகளிர் சுய உதவி குழுக்கள், நேர்டு ஆரம்பிச்சுள்ள டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம், அதுல இருக்கிற மகளிர் குழுக்களும் நேர்டு தொண்டர் இருக்கிற மகளிர் குழுக்களும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 100 பேர் இந்த 5 நாள் பயிற்சிக்கு வந்திருக்காங்க. இந்த 100 நாள் பயிற்சியில அவங்களுக்கு ஒரு சாதாரணமா வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எப்படி பராமரிக்கிறது, அது எப்படி தினசரி லாப நோக்க கணக்கு பண்ண முடியும், அவங்க அரசாங்கத்துல என்னென்ன அனுமதி வாங்கணும், உதாரணத்துக்கு GST சேவை வரி எப்படி பதிவு பண்ணணும், அது சிறு மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் கீழே அவங்க எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லி கொடுக்காங்க. தேவையில்லாம யார்ட்டையும் உங்களுடைய பாஸ்வேர்டை சொல்லக்கூடாது, வங்கி விவரங்களை சொல்லக்கூடாது. உங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் விழுந்திருக்கு, உடனே இந்த லிங்கை ஓபன் பண்ணுங்கன்னு அதை நம்ம தொடக்கூடாது. அந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்காகத்தான் இந்த 5 நாள் பயிற்சியை நேர்டு தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கு.